Hello friends, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் வந்தால் பஞ்சாயத்து ரோடு பேஸில் ஒரு ஏழு ஏக்கர் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஏழு ஏக்கருமே பார்த்துட்டிங்கன்னா சமசதுரமாக இரண்டு சர்வீஸ், ஒரு கிணறு, எல்லாம் பூ ஏழு ஏக்கருமே தென்னங்குழி எடுத்து வச்சு பைப் லைன் குழி எடுத்து வச்சுருக்குறாங்க. எல்லா வசதியுமே பண்ணி வச்சுருக்குறாங்க. சுற்றி ஃபென்சிங்கும் போட்டு வச்சுக்கிறாங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க. கரெக்டாக இந்த பூமியிலிருந்து முந்நூறு மீட்டர் போனால் போதுங்க, சைட் டிடிசிபி அப்ரூவல் ஓட சைட் இருக்குதுங்க. அந்த சைட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சைட் நாலு லட்சம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த பூமி அவ்வளோ விலை சொல்லிங்க, ரொம்ப ரேட் கம்மியாக தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயும் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ரோடு பேஸும் கிடைக்கும். இந்த ரோடு பார்த்துட்டிங்கன்னா கூடிய விரைவில் தார் ரோடு ஓட்டுருவாங்க. சமசதுரமாக வருங்க பூமி. கரெக்டாக ஒரு கிலோமீட்டருங்க பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து. சுற்றி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கிணத்துலேயும் தண்ணி மேலால் இருக்குதுங்க. பக்கத்துல எல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பிஏபி தண்ணியும் இருக்குதுங்க. இந்த ரேட்டுக்கு இந்த பூமி ஒருத்தானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒருத்து தானுங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு இந்த இந்த மாதிரி பூமி எங்கேயுமே கிடையாது. ஏழு ஏக்கர் ஏக்கரை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. கண்டிப்பாக பூமி பார்த்துடலாம். இந்த பூமி சீக்கிரம் போயிருங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வாங்க, பார்த்துடலாம். நன்றி, வணக்கம்.